அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking. சூப்பர்வான டேஸ்டில் இருக்கக்கூடிய இந்த பர்பிள் ஜாம் பாயாசம் செய்கிறதுக்காக இருநூற்றி ஐம்பது கிராம் பர்பிள் ஜாம் எடுத்து சிறிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது இப்போ அவியறதுக்காக இதில் ஒரு கப் தண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா அவிஞ்சு வரட்டும். இது இப்போ அவிஞ்சிட்டு தாண்டு பார்க்கலாம். இது இப்போ ரெடி ஆயிட்டுது. இப்போ கிழங்குகள் கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இதே மாதிரி உடைச்சி விடலாம். அடுத்ததாக கால் கப் ரவை எடுத்து ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ரவை நல்லா வறுபட்டதும் அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி விட்டுட்டு எடுத்து வச்சிருக்கிறோம்ல கிழங்கு, அதில் ஒரு கப் முதலாம் இரண்டாம் பால் சேர்த்து இதே மாதிரி நல்லா கலந்து விடலாம். அது கூடவே மறுபடியும் ஒரு கப் தண்ணி விட போகிறோம். இது எல்லாத்தையும் திரும்பவும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கால் கப் சுகர் அதையும் சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். அடுத்ததாக ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லை ரவா, அதையும் இது கூட சேர்த்து விடலாம். ரவை சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடலாம், இல்லாத ரவை வந்து கட்டிப்பட்டுடும். கட்டிகள் இருந்துச்சுன்னா மறுபடியும் அதை உடைச்சி விடலாம். அடுத்ததாக அரை கப் கண்டென்ஸ் மில்க் இதையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விடலாம். கண்டென்ஸ் மில்க் இல்லை என்றாலும் பரவாயில்லை, அதை ஸ்கிப் பண்ணி விடுங்க. அதுக்கு பதிலாக கெட்டியான தேங்காய் பால் சேர்த்தீங்கன்னா அதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும் போது பாயசத்தினுடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் அதையும் சேர்த்து விடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்ததும் பாயாசம் எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. சூப்பரான டேஸ்டோட பர்பிள் ஜாம் பாயாசம் ரெடி ஆயிட்டுது.
இதை நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.